இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நமக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாரு. என்னோட பேங்க் கேஒய்சியை எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் வந்து என்னோட கம்பெனியில் சண்டை போட்டு ரிலீவ் ஆகிட்டேன். என்னோட பேங்க் அக்கௌண்ட் மட்டும் நான் வந்து சேஞ்ச் பண்ணணும் இன்னைக்கு ரேஞ்சில். ஏன்னா பழைய பேங்க் அக்கௌண்ட்ல நேம் வந்து தப்பாக இருக்குது, அதனால வந்து எனக்கு கிளைம் போட்டால் ரிஜெக்டட் ஆகுது. ஸோ அதனால வந்து என்னோட பேங்க் கேஒய்சியை சேஞ்ச் பண்ணணும், அது எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அவரோட டவுட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு ரேஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எம்ப்ளாயரோட சப்போர்ட் வந்து பேங்க் கேஒய்சி அப்டேட்டட் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையே படாது. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த்லேயே இந்த அப்டேட்டட் வந்து வந்துருச்சு. நீங்கள் வந்து பேங்க் கேஒய்சி அப்டேட்டட் வந்து பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு ரேஞ்சில் வந்துட்டு உங்களோட பேங்க் தான் வந்து அதை அந்த கேஒய்சி வந்து அப்லோட் வந்து பண்ணுறாங்க. இதை செக் பண்ணுறதுக்காக லாஸ்ட் வீக்கில் நான் வந்து என்னோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நான் உள்ள அப்டேட்டட் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ அதை உங்களுக்கு நான் லைவாக காமிக்கிறேன். இப்போ என்னோட அக்கௌண்ட்டை நான் லாகின் பண்ணிட்டு இதில் கேஒய்சி அப்படிங்கிற பேஜை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐடிஎஃப்சி பேங்கோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை தான் வந்து உள்ள வந்து லிங்க் பண்ணியிருந்தேன். அதை அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் என்னோட ஃபைனல் கிளைம் செட்டில்மெண்ட்டுமே நான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட பேங்க் அக்கௌண்ட்டை உள்ள வந்து லிங்க் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு அப்டேட்டட் வந்து ஆயிருச்சு. இதுக்கு முன்னாடி ஐடிஎஃப்சி பேங்க், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஓபி பேங்க் வந்து உள்ள லிங்க் பண்ணியிருக்கேன். ஐஎஃப்எஸ்சி கோடை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயரோட சப்போர்ட்லாம் எனக்கு வந்து தேவைப்படலை. நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனிலையும் கரண்ட்ல ஒர்க் பண்ணலை. ஃபுல் அண்ட் ஃபுல்லி எக்ஸிட் ஆகி என்னோட ஃபுல் பிஎஃப் பணத்தையும் நான் வந்து எடுத்துட்டேன். ஸோ இன்னைக்கு ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட பேங்க் அக்கௌண்ட் அப்டேட்டட் வந்து பண்ணால் எனக்கு வந்து அப்டேட்டட் ஆகுது. அப்டேட்டட் வந்து பண்ணும்போது யார் அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா verified online by the bank. So bank தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கேஒசி வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்காங்களே தவிர எம்ப்ளாயர் வந்து பண்ணலை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக சேஞ்ச் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயரோட சப்போர்ட் அப்படிங்கிறது துளி கூட தேவை கிடையாது. ஸோ இன்னைக்கு ரேஞ்சில் இருக்கக்கூடிய நியூ அப்டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் கேஒசியை உங்களோட பேங்கே வந்து அப்லோட் வந்து பண்ணுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லிங்க் பண்ணக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் நேஷனலைஸ்ட் பேங்க் அக்கௌண்ட்டை உள்ள லிங்க் பண்ணுங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் பணம் எடுக்கிறதுக்கும் அதுதான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து சர்வீஸ் ஹிஸ்ட்ரி வந்து கம்மியாக தான் இருக்குதுன்னா, கம்மியான இயர் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் எந்த பேங்கை வேணாலும் லிங்க் பண்ணலாம். பட் நீங்கள் வந்துட்டு ஒரு 9 இயர்ஸ் 9.5 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நேஷனலைஸ்டு பேங்கை உள்ள லிங்க் பண்ணால் மட்டும்தான் உங்களால் பென்ஷனை வந்து கிளைம் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி நீங்கள் வேற normal bank account, private bank அக்கௌண்ட்டை உள்ள லிங்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக நியூவாக ஒரு பேங்க் அக்கௌண்ட், அதாவது நேஷனலைஸ்டு பேங்க் அக்கௌண்ட்டை உள்ள லிங்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பென்ஷன் வரும், இல்லை பென்ஷன் வந்து கிளைம் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எம்ப்ளாயரோட சப்போர்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு ரேஞ்சில் தேவைப்படாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.